Hi friends, sir Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்காங்க. ஸோ சிக்கடு வைப்ஸ் அந்த பாடல் பார்த்தீங்கன்னாக்கா யூடியூப்பில் தெரிச்சின்னு இருக்குது. ஸோ இது வரைக்கும் நம்ம தமிழ் வருஷனே வந்து 10 மில்லியன் வியூஸை தாண்டி போயின்னு இருக்குது. இது அதிகாரப்பூர்வமாக நேற்று sun pictures அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாடல் வந்து இப்போ ரொம்ப லூப் மோட்ல ஓடின்னு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மக்கள் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பு இருக்கு. குறிப்பாக ஸ்பாட்டிஃபை ஆப்பில் 1 மில்லியன் ப்ளஸ் ஸ்ட்ரீமிங்ஸை பெற்றிருக்க அந்த பாடல். ஸோ மீண்டும் மீண்டும் மக்களால் ரொம்ப விரும்பி கேட்கக்கூடிய ஒரு பாடலாக அது மாறி இருக்கு இப்போ சமீபத்தில். அந்த அளவுக்கு ஒரு பெரிய வைப்ஸ் கிரியேட் பண்ணின்னு இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். இந்த நிலையில ரஜினி சார் அவருடைய டப்பிங் போர்ஷன்ஸை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாரு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. ஸோ ஜெயிலர் படத்தோடைய அந்த ஷூட்டிங்கை முடிச்சுட்டு மைசூர்லேருந்து நெல்சன் கூட வந்து அவர் திரும்பி சென்னைக்கு வந்திருந்தாரு. இப்போ முழுக்க முழுக்க கூலி படத்தோடைய அந்த ப்ரொமோஷனில் ரஜினி சார் ஈடுபட போறாரு அப்படின்ற மாதிரி லேட்டஸ்டான தகவல் வந்திருக்கு. கொஞ்ச நாளைக்கு ஜெயிலர் செகண்ட் பார்ட் அப்படியே ஒதுக்கி வச்சுட்டு அடுத்து ஒரு 40 நாளுக்கு full and full promotion India ஃபுல்லாக வளர்ச்சி வளர்ச்சி ரஜினி சார் ப்ரொமோஷன் பண்ண போறாரு. இது வந்து ஒரு பேன் இந்தியா மூவியாக வந்து ப்ரொமோஷன் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு அவருடைய பிஆர்ஓ ரியாஸ் அகமது அவர்கள் அவரோட ட்விட்டர் பக்கத்தில் போட்டிருந்தா நமக்கு தெரியும். ஸோ இப்போ டப்பிங் பணிகள் முடிச்சுட்டு அடுத்தடுத்து வேலைகளை முடக்கி விட்டுருக்காங்க சன் பிக்சர்ஸ். அடுத்தது கேரளாவில் இருக்கக்கூடிய திரையரங்கெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கான டிக்கெட் புக்கிங்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பற்றி நேற்றுக்கே நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பயங்கரமான ப்ரெஷருங்க, இதுதான் நம்ம சொல்லி ஆகணும். யாரை கேட்டாலும் ஒரு டிக்கெட்டு கிடைக்காதா, ரெண்டு டிக்கெட்டு கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கின்னு இருக்காங்களாம். அந்த அளவுக்கு வந்து அந்த தேட்டர் ஓனர்ஸே வந்து ரொம்ப ப்ரெஷர் வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு இன்னும் 40 நாளுக்கு மேலே இருக்குது. ஆனால் இப்போவே ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு கேரளா முழுக்க எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா டிக்கெட் புக்கிங்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் பயங்கர ப்ரெஷரோட, இன்னும் ஆடியோ லான்ச் நடக்கலை, இன்னும் டீசர் வரல, எதுவுமே நடக்காத போது இந்த அளவுக்கு ப்ரெஷர்னாக்கா இப்போ அடுத்தடுத்து வீடியோலாம் வர ஆரம்பிச்சதுனாக்கா எனக்கு தெரிஞ்சு sky is a limit for this movie அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.